வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் எல்லாம் தெரிந்தவர்களாக வாழ்கிறோம் என்று நம்பினாலும் உண்மையில் எல்லோருக்கும் தெரியாத ஒரே விஷயம் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களின் உண்மை முகம். சாணக்கியர் சொல்கிறார், மனிதனின் மனதை படிக்காதவன் எப்போதும் ஏமாந்து விடுவான். இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை மூலமாக யாருடைய குணம், நோக்கம், நம்பிக்கை, பொய், துரோகம், பொறாமை அனைத்தையும் நிமிடத்திலே படிக்க கற்பீர்கள். முடிவு வரை கவனமாக கேளுங்கள். இது உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்கும் அறிவு. ஒன்று, ஒரு வார்த்தை சோதனை. சாணக்கியர் பயன்படுத்திய மிக பேராபத்தான முறை. ஒரே ஒரு வார்த்தையை சொல்வது அவர்களின் உண்மையான முகமூடியை கிழிக்கும். அந்த வார்த்தை ஏன், எப்படி பயன்படுத்துவது? நீங்கள் யாரையாவது ஏதாவது சொன்னால் அவர்கள் உங்களுக்கு பதில் சொன்னார்கள். நீங்கள் உடனே அமைதியாக ஏன் என்று கேளுங்கள். இந்த மூன்று ரியாக்ஷன்களில் ஒரு மனிதன் விழுவான். ஒன்று, எதிர்ப்பு. ஏன் என்ன சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ கேள்வியா, இவங்க தவற மறைக்கிறாங்க. இரண்டு, தப்பி ஓட்டம். அதை விடுங்க, மற்றொரு விஷயத்தை பேசலாம். உண்மையிலேயே போய் பேசுறவங்க. மூன்று, அமைதியான விளக்கம். அதுக்கான காரணம் இது. நம்பிக்கை கொண்டவர். சாணக்கியரின் எச்சரிக்கை: கேள்வி கேட்டால் கோபப்படும் மனிதன் அவன் ஒருபோதும் உங்களுக்கானவன் இல்லை. எக்ஸாம்பிள், உங்கள் நண்பன் பணம் கடன் கேட்டான். நீங்க ஏன் கேட்டீங்க? அவன் ரியாக்ஷனாலேயே உண்மை வெளிவரும். இரண்டு, ஒரு வார்த்தை பயம் சோதனை. அந்த வார்த்தை இழப்பு. யாருக்கும் பயம் என்ன தெரியாமன்னா அவர்களிடம் என்ன அதிகம் முக்கியம் தெரியாது. நீங்கள் சொல்லுங்கள், இதனால் உங்களுக்கு இழப்பு வரும். அவர்களின் கண்கள் என்ன சொல்லுகிறது? கண்கள் பெரிதாகிறது. பணம்தான் முக்கியம். தொண்டை உளறுகிறது. அதிகார பயம், அமைதி, கொஞ்சமும் மனசாட்சி இல்லை. சாணக்கியர் சொல்கிறார், ஒரு மனிதனின் இழப்பு பயம் அவனின் மதிப்பை காட்டும். உதாரணம், கம்பெனியில் ஒருவரிடம் சொன்னீங்க, இந்த வேலை போயிடுனா உங்களுக்கு இழப்பு வரும். அவங்க நடக்கிற விதத்திலேயே அவர்கள் உண்மையான முகம் தெரியும். மூன்று, ஒரு வார்த்தை நம்பிக்கை சோதனை. அந்த வார்த்தை தாராளம். யாராவது உங்களிடம் ஏதேனும் கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், தாராளமா? அவர்களின் பதில் சிரிப்புடன், அவ்வளோதானே? நல்லவர் பயத்தோடு கணக்கு கணக்கா பேசுறார். சுயநலவன், நான் மட்டும் ஏன்? ஆள் பாவாடை. சாணக்கியர் சொல்கிறார், சொல்வதற்கு முன் தாராளப்படுவது நல்லவன், சொன்ன பின் ஓடி போவது பொய்யன். நான்கு, ஒரு வார்த்தை துரோகம் சோதனை. அந்த வார்த்தை ரகசியம். ஒருவரை ஸ்லோவா கேட்டு பாருங்கள், ரகசியமா? கவனம், ரகசியம் கேட்டவுடனே அவர்கள் உற்சாகப்படினால் அபாயகரமானவர். ஏன்? ரகசியம் என்பது அவர்களுக்கு பவர் சிஸ்டம். சாணக்கியர் எச்சரிக்கை: ரகசியம் பேச விரும்பும் மனிதன் ஒரு நாள் உன்னை ரகசியமா பேசுவான். ஐந்து, ஒரு வார்த்தையில் பொய் கண்டுபிடிப்பு. அந்த வார்த்தை உண்மையா? யாராவது ஒரு விஷயத்தை உங்களிடம் சொன்னதும் நீங்க சும்மா அமைதியாக உண்மையா? அப்சர்வேஷன்ஸ். கண் நேரா பார்த்தா உண்மை, திசை மாறி பார்த்தா பொய். உடனே தப்பி கதையை மாற்றினால் விபரீத பொய். சாணக்கியர் சொல்கிறார், பொய்யன் கண்கள் உண்மையை சந்திக்க முடியாது. ஆறு, ஒரு வார்த்தையில் பொறாமை சோதனை. அந்த வார்த்தை வெற்றி. நீங்க சொன்னா அவன் ரொம்ப வெற்றி அடைஞ்சான். அவர்களின் முகத்தில் என்ன மாறுகிறது? உண்மையான நண்பன் சந்தோஷம், ஃபேக் நண்பன் நொந்து போகும் முகம், எதிரி ஓர கண்ணு தீ. சாணக்கியர் நினைவூட்டுகிறார், உங்கள் வெற்றிக்கு கேவலப்படுபவன் உங்க வீழ்ச்சிக்கு காத்திருப்பவன். ஏழு, ஒரு வார்த்தை அன்பு சோதனை. அந்த வார்த்தை பாதுகாப்பா? நீங்க கேட்டால் நீங்க பாதுகாப்பா? பாருங்கள், யார் உங்களிடம் அக்கறை காட்டுகிறார்கள். உடனே கேள்வி, என்ன ஆச்சு? உண்மையான அன்பு அமைதியா இருக்கிறான். அவனுக்கு உங்க வாழ்க்கை தேவையில்லை. இப்போ நீங்கள் இன்றிலிருந்து யாரையும் நம்புவதற்கு முன்னர் ஒரு வார்த்தை சோதனை செய்யுங்கள். நீங்க யாரை நம்புறீங்க? யாரை வெகு தொலைவில் வைக்கணும்? யார் உங்களுக்கு துணை? யார் உங்களை வீழ்ச்சிப்படுத்துபவர்? அனைத்தும் நிமிடத்திலே தெரிய இருந்ததும். நோட்டுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த முறை மனிதரை பார்க்கும்போது இந்த சோதனை செய்யுங்கள். சாணக்கியர் இறுதி சொல்லு, உங்கள் வாழ்க்கையை உங்களை புரிந்து கொள்வோரிடம் வை, உங்களை பயன்படுத்துவோரிடம் இல்லை. இதுவரை நீங்கள் பார்த்ததற்கு நன்றி நண்பர்களே. நீங்கள் இந்த பேச்சில் ஏதேனும் கற்றிருந்தால் கமெண்ட்ல எழுதுங்கள். நான் இப்போ முதல் மனிதரை படிக்க ஆரம்பிக்கிறேன். லைக் பாடி ஷேர் ஷேர் சப்ஸ்கிரைப். Chanakya Thanthiram Tamil உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சாணக்கியரின் அடுத்த ரகசியத்துடன் விரைவில் சந்திப்போம்.